ஹைதராபாத்ல சோதனை செஞ்சிருக்காங்க நிவேதா பெத்துராஜிடம் காரின் டிக்கிய திறக்க சொல்லி போலீசார் தெரிவிச்சிருக்காங்க ஆனா நடிகை நிவேதா பெத்துராஜ் காருடைய டிக்கிய திறக்க மறுப்பு தெரிவிச்சிருக்காங்க மேலும் போலீசாரிடம் தொடர்ந்து வாக்குவாதத்திலேயோ ஈடுபட்டிருக்காங்க போலீசாருடன் நடிகை நிவேதா பெத்துராஜ் வாக்குவாதம் செய்யக்கூடிய வீடியோ இப்போ சமூக வலைதளங்கள்ல வைரல் ஆகிட்டு வருது மேலும் இந்த வீடியோ விரைவிலேயே தெலுங்குல வெளிவரக்கூடிய அவருடைய படத்திற்கான ப்ரமோஷனா என்று கேள்வியும் எழுந்திருக்கு